வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன். செய்திகள் தொடர்கிறது. ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதுச்சேரி மாநில அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பில் மக்கள் விரோத ஒன்றிய மோடி அரசை கண்டித்து இருபத்தி ஓரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜூலை ஒன்பதாம் தேதி பந்த் முழு அடைப்பு போராட்டம் அறிவிப்பு. புதுச்சேரி தொழிலாளர்கள் விவசாயிகள் தொழிற்சங்கங்கள் சார்பில் மக்கள் விரோத ஒன்றிய அரசை கண்டித்து இருபத்தி ஓரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தியும் கோரிக்கைகளாக தொழில் தொழிலாளர் சட்டங்களை திரும்ப பெற்றிட வேண்டும், அமைப்பு சாரா தொழிலாளர்கள், ஒப்பந்த தொழிலாளர், திட்டம் சார்ந்த தொழிலாளர் உட்பட்ட அனை அனைவருக்கும் குறைந்தபட்ச ஊதியம் இருபத்தாறாயிரம் மாதம் ஒன்றுக்கு நிர்ணயம் செய்திட வேண்டும், ஒப்பந்தம் தினக்கூலி வெளிச்சந்தை முறை பயிற்சியாளர் போன்ற பெயர்களில் நடக்கும் சுரண்டலுக்கு முடிவு கட்டி ஒப்பந்த தொழிலாளர்களுக்கும் சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கிட வேண்டும் என்ற கோரிக்கைகளை வைத்து ஜூலை ஒன்பதாம் தேதி புதுச்சேரி நாடு தழுவிய வேலை நிறுத்தம் முழு அடைப்பு போராட்டம் நடத்துவது என அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பில் முடிவு செய்யப்பட்டுள்ளது.
தொழிலாளர் சட்டங்கள்லாம் இன்றைக்கு திருத்தக்கூடிய வேலையில் மத்திய அரசாங்கம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்திய நாடு விடுதலை அடைவதற்கு முன்பாகவே வெள்ளைக்காரன் காலத்திலேயே சங்கம் வைப்பதற்கான உரிமையை இந்திய தொழிலாளி வர்க்கம் போராடி பெறப்பட்டது. இப்படி நூற்றி ஐம்பது ஆண்டு காலம் இந்திய தொழிலாளி வர்க்கம் போராடி பெற்ற நாற்பத்தி நாலு தொழிலாளர் சட்டங்களை இன்றைக்கு அதனை நீர்த்து போக செய்யக்கூடிய வகையில் வெறும் நான்கு தொகுப்புகளாக மாற்றக்கூடிய வேலையை மத்திய அரசாங்கம் ஈடுபட்டிருக்கிறது. இதை உடனடியாக கைவிட வேண்டும் அப்படின்னு ஒரு பிரதானமான கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல தேசிய பணமய பணமயமாக்கல் என்ற ஒரு கொள்கையை மத்திய அரசாங்கம் நாடாளுமன்றத்தில் அறிவித்து இந்தியா முழுமையும் இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கத்தினுடைய பொதுத்துறை நிறுவனங்கள் எல்லாம் இன்றைக்கு தனியாருக்கு தாரவாக்கக்கூடிய வேலையில ஈடுபட்டிருக்கிறாங்க. குறிப்பாக இந்திய நாட்டை ஆண்ட பல்வேறு பிரதமர்கள் இந்தியாவில் அவரவர்கள் காலகட்டத்தில் பல்வேறு பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கியிருக்கிறாங்க. ஆனால் மோடி பொறுப்பேற்று இந்த பதினோரு ஆண்டு காலத்தில் ஒரே ஒரு பொதுத்துறை நிறுவனத்தை கூட மோடி அவர்கள் வந்து உருவாக்கல. மாறாக இருபத்தி மூணு பொதுத்துறை நிறுவனங்களை இன்றைக்கு தனியாருக்கு அதனுடைய பங்குகளை விற்பதும் தனியாருக்கு கொடுப்பதுன்ற வேலையை இன்னைக்கு மத்தியில் இருக்கக்கூடிய மோடி அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது.
இப்படி அரசினுடைய சொத்துக்களை எல்லாம் விற்கக்கூடிய வேலையில ஈடுபடுவதை கைவிட வேண்டும் அப்படின்னு ஒரு பிரதான கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கு. இந்த பதினேழு அம்ச கோரிக்கை இது ஒரு பிரதான கோரிக்கை. அதே போல இன்றைக்கு நிரந்தர தொழிலாளர்கள் என்பதே இல்லாமல் செய்கிற வேலையில அவுட் சோர்சிங் முறையில இன்றைக்கு பணியில் அமர்த்தக்கூடிய வேலையை தான் மோடி அரசாங்கம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறாங்க. குறிப்பாக இராணுவத்துக்கு ஆள் எடுப்பது கூட அவுட் சோர்சிங் முறையில அக்னிபாத் திட்டம் என்ற அடிப்படையில ஆள் எடுப்பதற்கு மத்திய அரசாங்கம் முயற்சி செய்து அறிவிப்பு செய்தார்கள். இதை எதிர்த்து நாடு முழுவதும் உள்ள இருக்கக்கூடிய தொழிற்சங்கங்கள், இளைஞர்கள் கிளர்ந்தெழுந்து மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினாங்க. அதன் பிறகுதான் இந்த இராணுவத்துக்கு கூட அவுட் சோர்சிங் முறையில வேலைகளை எடுப்பது கைவிடப்பட்டது. அதே போல வங்கியை தனியார் மயமாக்குவதற்கு முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. அதை எதிர்த்து நாடு தழுவிய வங்கி ஊழியர்கள் மிகப்பெரிய போராட்டத்தை ஈடுபட்டாங்க. அதன் பிறகு அது கைவிடப்பட்டது. வங்கியை பொதுத்துறை மாற்றுவது கைவிட. அதே போல உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்த ஆட்சி வந்த பிறகு மூன்று வேளாண் சட்டங்களை கொண்டு வந்து அந்த விவசாய தொழிலை அழித்தொழிக்கக்கூடிய வேலையில ஈடுபட்டாங்க. ஆனா நாடு முழுமையும் இருக்கக்கூடிய விவசாய சங்கங்களும் விவசாயிகளும் டெல்லி தலைநகரத்துல ஒரு ஆண்டு காலம் போராட்டம் நடத்தினாங்க. கூடாரம் அமைத்து குடிசை போட்டு ஒரு வருஷம் மிகப்பெரிய எழுச்சி மிகு போராட்டம், இந்திய நாட்டினுடைய விடுதலைக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய எழுச்சியான போராட்டம் விவசாயிகளுடைய போராட்டம் நடைபெற்றது. அப்ப கூட பாராளுமன்றத்தில் நாங்கள் கொண்டு வந்த சட்டத்தை திரும்ப பெற மாட்டோம் நாங்கள். ஆனால் விவசாயிகளுடைய எழுச்சியான போராட்டத்தின் காரணமாக மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த அந்த மூன்று வேளாண் சட்டங்கள் திரும்ப பெறப்பட்டது. அப்ப திரும்ப பெறும்போது மத்திய அரசாங்கம் விவசாய சங்கங்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். அந்த பேச்சுவார்த்தையில் பல்வேறு அம்சங்கள் ஒற்றுக்கொள்ளப்பட்டது. குறிப்பாக விவசாயிகளுடைய விளைவிக்கக்கூடிய பொருளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை தருகிறேன் என்று சொன்னார்கள். ஆனால் குறைந்தபட்ச ஆதார விலை இதுவரை கொடுக்கப்படவில்லை. விவசாயிகளுக்கு அளித்த எந்த வாக்குறுதியுமே நிறைவேற்றப்படவில்லை. அதே போல விலைவாசி உயர்வு என்பது இந்த காலகட்டத்தில் கடுமையாக உயர்ந்திருக்குது. இப்படி பதினேழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் நாடு தழுவிய பொது வேலை நிறுத்தத்துக்கு மத்திய தொழிற்சங்கம் அறைகூவல் விடுத்திருக்குது. அந்த வகையில புதுச்சேரியில இந்த வேலை நிறுத்த போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்துவதற்கு அனைத்து தொழிற்சங்கங்களும் தீவிரமான வேலையில ஈடுபட்டிருக்கிறோம்.